ஜென்டில் உமன், ஜென்டில்மேன் பார்த்துருக்கோம், ஜென்டில் உமன் படம் வந்திருக்கு. நம்மள பல ஊர்களில் சேர்ந்தவங்க என்ன சொல்கிறோம், நான் பெரிய வீர பரம்பரையாக்கும், ஆண்ட பரம்பரையாக்கும், நோண்ட பரம்பரையாக்கும்னு ஆண்கள் பேசிக்கிறோம். அப்புறம் இன்னொரு இது, எனக்கு அவள் எனக்கு ரொம்ப நான் வச்சிருக்கிறேன், இவளை என் கூட தொடர்பு இருக்கு, நான் இல்லாட்டினா இன்னொருத்தன் பொண்டாட்டி என்னை தாண்டி போக மாட்டா, என்னையே நினச்சிக்கிட்டு இருப்பா அப்படின்லாம் ஒரு பெருமையாக நண்பர்கள் கூட பேசிக்கிறதுல நிறைய டாபிக் இல்லைன்னு வச்சுங்க. இது ஏதோ 18 வயசு பையன், 25 வயசு வாலிபர் பேசுகிறதுல கிழவனோட தான் பேசிகிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். ஒரு பெண் என்ன செய்கிறா, புதிதாக ஒரு திருமணமாகி அப்போதான் ஒரு கல்லூரி படிப்பை முடித்தவள் மிகப்பெரிய கனவுகளோடு வருகிறார். அதை கேட்டாற்போல் உள்ள ஒரு கணவன். ஆமாம், காலையில் எழுந்திரிக்கிறதுலேருந்து அவருக்கு என்ன சாப்பாடு வேணும், அவருக்கு என்ன ட்ரெஸ்ஸஸ் வேணும், வெளியில் அனுப்புகிறவங்க டாட்டா சொல்கிற வரலையும் எனக்கு கொஞ்சம் போகிறப்ப எனக்கு அந்த வார்த்தை சொல்லு, என்னை முத்தமிட்டு போ, எப்போ பார்த்தாலும் சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உலகமே கணவன். ஆமாம், ஆண்களுக்கு நிறைய விஷயங்கள் சீட்டாடணும், போர் அடிச்சு போச்சா சீட்டாடலாம், ஒரு சினிமா பார்க்கலாம், வர்ற வழியில் நண்பர்கள் கூட நின்று வரலாம். ஆனால் பெண்கள் வந்து ஆண்களை உலகம் என்று நினைக்கக்கூடிய காலங்கள் மாறிவிட்டு தனக்கென்று ஒரு உலகத்தை நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய காலத்தில் மறுபடியும் அந்த பெண் கணவனையே நினைச்சிட்டு இருக்கா. என்ன முழுமையாக வேலைக்கு போகாம இவரை நம்பி இருக்கும் பொழுது அவர் வேறு ஒரு தொடர்பு, குறிப்பா பெண்கள் தொடர்பு, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, போற இடம் போற கை வச்ச இடம் போற வாயை வச்சுக்கிட்டு இருக்கிறதா அந்த பெண் நேரடியாக உறுதியாக பார்த்து விட்டால் நேரடியாக நம்பும்படியான பல செயல்கள் நடந்து விட்டது. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் என்ன செய்வார்? <laughs> போய் கத்தி கூச்சலிடுறது ஒரு ஸ்டைலு. வீட்டுக்குள்ளேயே நின்று மூணு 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 சமையலேருந்து வீட்டில் துணிமணி துவைக்கிறதுலேருந்து ஒரு முணுமுணுப்பு, ஒரு திட்டல், சொந்தக்காரங்கள்ட்ட போய் புலம்புறது, அப்பா அம்மாட்ட புலம்புறது, இவருடைய அக்கா தங்கச்சி அப்போ அண்ணன் தம்பிகிட்ட போய் புலம்புறது, இதெல்லாம் அந்த காலம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, பேச்சு முழுவதும் பிச்சு இறங்கிட்டாங்க. ஆமாம், நிறைய அவர்களுக்கு பெண்ணுரிமை இயக்கங்கள் பண்மையில் ஒரு மிகப்பெரிய தலைவருடைய இது பேசும்பொழுது எந்த ஆண்களும் அவரை பற்றி பேசவே இல்லை. பெண் உரிமைக்காக பெண்கள் தான் அது வலுவிழந்து அப்படியே போயிடுச்சு. அப்புறம் நீதிமன்றங்கள் அதில் கேட்கக்கூடிய கேள்விகள். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கிறது, இந்த பெண் பிச்சுட்டா போட்டுட்டா ஒரே போடு, எங்க அங்க இங்க கையெல்லாம் கிடையாது, கழுத்துல போட்டா. போட்ட விஷயம் அது வெளிவராமல் உலகத்துக்கு தெரியாமல் அதை எப்படி மறைக்கிறார், அதிலிருந்து மீறி வருகிறார், வெற்றி பெறுகிறார். புருஷனை கொண்ட வெற்றி பெறலாமா? எப்படி? இது ஆதி காலத்திலிருந்து பைபிள்லையும் சொல்லப்பட்டிருக்கு, குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு, ராமாயணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அண்மையில் உள்ள சிலப்பதிகாரமும் ஊரே எரிச்சதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு மறு உருவம், மறு வடிவம் எடுத்து வந்திருக்கிறார் அந்த பெண். ஆமா, யாரு? ஜென்டில் உமன். இவள் மட்டுமல்ல, இவரை ஏமாற்றி கொண்டிருக்கும் இன்னொரு போல, இவரல்ல, இவரை ஏமாற்றி இன்னொரு பெண்ணை நான் உன்னால தான் இருக்கிறேன், உன்னை பார்க்காம தூங்க முடியல, இருக்கக்கூடிய வாழ்க்கையில் 24 ஹவர்ஸில் உங்களோட இருக்கக்கூடிய 3 நிமிடங்கள் தான் நான் உலக 3 மணி நேரம் தான் நான் உலகத்திலே மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆண்கள். ஐயா, நம்ம வந்து உலகத்தில் எண்டு என்ன? காவல் நிலையம் தான், அதுக்கடுத்து நீதிமன்றம் தான். காவல் நிலையத்துக்கு போகிறப்போ இப்படி பலவீனமான பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களை எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அதிலே சொல்கிறாங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்தாப்புல உள்ள நம்ம காவல் நிலையம், காவல்துறை என்பது ஒரு மிகப்பெரிய என்ன, அங்கே அல்பத்தோட உச்சகட்டம் என்னங்கிறத தோல் உரிச்சு இல்லை, பிச்சு கீத்துக்கு 2 மட்டையாக கிழிச்சி கேவு நடுறது என்னன்னு காமிச்சிருக்காங்க. காவல் நிலையத்தில் எப்படி எப்படியெல்லாம் காவல் அதிகாரிகள் சின்ன பையிலேருந்து பெரிய நாய் வரலையும் நக்கிறதுக்கு அலையிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிச்சு உதறி அதனுடைய விளைவுகள் என்னவென்று எப்படியெல்லாம் பெண்கள் பாடுபடுகிறார்கள், கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவங்க எப்படியெல்லாம் வந்து அழக்களிக்கப்படுகிறார்கள், அவளது பயன்படுத்தப்படுகிறார்கள். அப்படி அபரிதமான இறக்கம் வந்து விட்டது. அப்படி வழியில் வந்தாலும் அப்படி பார்த்துட்டு போனாங்க. வந்த எங்கே போறீங்க, எல்லாத்தையும் சுண்ணாம்பு தடவி வச்சுட்டாங்க. அதான் அந்த ஜென்டில் உமன் படத்துடைய கதைக்கரு. இதுக்கு மேலே உள்ளே போனால் படத்தை போய் பார்க்கணும். ஆச்சா, இப்போ அடுத்தாப்புல இது யார் தயாரிச்சிருக்காங்க? அதில் ஒன்றா ஓஷன் சொல்லிட்டு நல்ல பேர் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு சொட்டில் ஒரு ஓஷன், ஒரு பெரிய மிகப்பெரிய பெருங்கடலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார்? கமலா ஹரியும் ஹரிபாஸ்கரன் ரெண்டு பேரும் இணைஞ்சி தயாரிச்சிருக்காங்க. ஜோசுவா சேதுராமன் தான் அதில் இயக்கியிருக்கிறார். நல்ல சிந்தனை, அனுபவித்து பார்த்து கேட்டு எல்லாவற்றையும் அவரே சொல்லிட்டார். பத்திரிகைகள், செய்திகள், டிவியில் வந்த செய்திகளை வச்சு தான் நான் அதை செய்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தாப்புல என்னாச்சுன்னா, இது எடிட்டிங் வந்து இளையராஜா சேகர். இது ரொம்ப எடிட்டிங் ரொம்ப முக்கியமான மேட்ரு. எந்தெந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் வந்து அடுத்த சீன் என்ன, அடுத்த இது என்னன்னு இப்போ யூகிக்கமுள்ள அடிச்சு பிச்சிருக்காங்க. ஒரு பெண்களை வைத்து ஒரு 4-5 கேரக்டரை வச்சு. மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா பண்ணியிருக்கிறாரு. அந்த சஸ்பென்ஸு, த்ரில்லர், ஃபேமிலி அப்படி கூட கொண்டு போகலாம். இதை வந்து என்ன ஆக்டிங்கில் வந்து லிஜோமா ஜோஸு என்னங்க அது, அப்படியே முகமே ஒரு எந்த ரியாக்ஷன்ஸ் இல்லாமல் ஆ ஊன்னு சொல்லாமல் நடிக்கிறது எப்படி பண்ணி தள்ளிட்டாரு. லிசோ லியா அவர்களும் இந்த சின்ன வீடு அல்லது காதலியாக நல்லா செஞ்சிருக்காங்க. மரியன் என்னாச்சுன்னா, ஹரிகிருஷ்ணன் வந்து அது என்ன வந்து அந்த ரியாக்ஷன்ஸ்லேயே இல்லாமல் உலகத்தில் இருக்க திருட்டுத்தனம் முன்ன மாதிரி முடிச்சு வைக்க வேலைகள் எல்லாத்தையும் எப்படி பண்ணலாம் செஞ்சுருக்காங்க. இப்போ எல்லாம் நம்ம டிவியிலே உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் மூக்கை சிந்திக்கிட்டு அப்புறம் காய்கறி வெட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக தியேட்டருக்கு இழுத்து விட்டு விட்றோம். அதை அவர்கள் தொடர்பான மேட்டரை இழுத்துட்டு வந்தால் எப்படி இருக்கும்னு பார்த்தாங்க. எடுத்தாங்க ஒரு கதை, அடித்து பிச்சு பின்னி பெடல் எடுத்து விட்டார்கள். அதாவது வெட்டுக்குத்து என்பதை விட சூப்பராக பட்டை கிளப்பியிருக்காங்க. குடும்பம், குடுத்தனம், பெண்ணை பெற்றவர்கள், பெண்கள், பெண்ணின் கூட பிறந்தவர்கள் பார்க்கலாம். குடும்பத்தோட போய் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.